அனைவருக்கும் வணக்கம். கடவுளின் தேசம்னு அழகாக நம்ம வர்ணித்து சொன்ன இந்த கேரள மாநிலத்தில் வயநாடு என்ன சின்ன பின்னமானதை நம்ம பார்க்குற போது கடவுளை நோக்கி நான் கொஞ்சம் கடுமையாக கேட்டுட்டேங்க. ஆனால் அவர் எனக்கு பதில் கொடுத்துட்டாரு. அப்படி கடவுளை பார்த்து நான் என்ன கேட்டேன்னு நினைக்கிறீங்கன்னா, ஏய்யா நீ வந்து இந்த நாட்டை அழகாக படைச்ச, பூமியை அழகாக படைச்ச, இப்படிப்பட்ட விபத்துலாம் கொடுக்குறியே, இது உனக்கே நியாயமாக இருக்கா? கடவுளின் தேசம்னு அவங்க இந்த மக்கள்லாம் சொன்னாங்களே, உனக்கு பெருமையாக சொன்னாங்களே, இப்படிப்பட்ட வயநாட்டில் நீ இவ்வளோ கோர தாண்டவம் ஆடி இருக்க, இதெல்லாம் நியாயமான்னு கேட்டாங்க. அவர் வந்து ராத்திரி என் கனவுல சொல்கிறாருங்க. அவர் சொன்னதை பார்த்து கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நீ வீடு கட்டுறப்ப என்ன செய்வ அப்படின்னு கேட்டார். நான் வீடு கட்டுறப்ப கம்பி, இரும்பு, அந்த மணல், சிமெண்ட்டு இப்படியெல்லாம் பல பொருளை வச்சு தான் நான் வீடு கட்டுவேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்னை திருப்பி கேட்டார், ஒரு வீடு உனக்கு பாதுகாப்பாக நீ இருக்கிறதுக்கு இத்தனை பொருள் நிறைய பொருளை வச்சு நீ கட்டுற இல்லையா, அதே போல தான் அந்த பூமியை நான் படைக்கிறப்ப பல கனிம பொருட்கள் அது வலுவாக இருக்கணுங்கிறதுக்காக தான் கேஸு அது இது என்னென்னமோ நான் நினச்சதெல்லாம் உள்ளே வச்சு நான் படைச்சி ஒரு வளமான ஒரு நல்ல இறுக்கமான ஒரு தரமான பூமியை நான் படைத்தேன். மனுஷனாகிய நீங்கள் என்ன பண்ணீங்க? எல்லா வளைகளாகையும் நீங்கள் கீழே இருந்து மேலே எடுத்து உங்கள் தேவைகளுக்கு எடுத்து அழிச்சுவிட்டீங்க. அப்போ அந்த பூமியில் வீக்கான பகுதி ஏற்படும் இல்லையா? நீங்கள் எங்கேயாவது ஒரு பகுதியில் எடுத்தீங்கன்னா அதனுடைய தாக்கம் வந்து மற்ற பகுதியில் இருக்கும் இல்லையா? அதனால தான் நீங்கள் அதுமாரி செஞ்ச காரணத்தால் தான் அந்த தாக்கம்லாம் இயற்கையாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பதில் சொன்னாருங்க. கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா கடவுள் சொன்னது கரெக்டாக தானே இருக்கு. நீங்களும் சிந்திச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.